இப்போது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பூசணிக்காவை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லுதோம்னு. அதாவது பூசணிக்காய் நமக்கு ஒரு நூற்றி இருபது நாள், நூற்றி இருபது நாள்லேருந்து நமக்கு நூற்றி நாற்பது நாள் வரைக்கும், அதாவது பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள் நமக்கு இந்த கொடி உயிரோடு இருக்கும் சாகாமல். அதுக்கப்புறமா நமக்கு காய் இருக்கும், பறிக்காமல் விட்டால் கூட ஒரு இது எல்லாமே அப்படியே நம்ம தோட்டத்திலேயே பழுத்து அப்படியே நிற்கும். அப்புறம் பழமாக இருந்துச்சு அப்படின்னா எலி கடிக்காமல் இருந்தது அப்படின்னா இதை எலி மாத்திரம் ரொம்ப சாப்பிட வரும். சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா இதே ஒரு கூடு மாதிரி பயன்படுத்தி உள்ளே போய் உட்காந்துக்கிடும். பொங்கல் நேரத்தை பொங்கல் மாத்திரம் இல்லாமல் நீங்கள் மழை நேரம் இந்த மாதிரியாக புரட்டாசி ஐப்பசி அந்த மாதிரியான நேரத்தில் பயிர் செய்யும்போது ஒரு சிறப்பான ஒரு லாபத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா ஆறு ரூபாலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் போகும். சீசன் டயத்தில் காய்கறி அதிகமாக தேவைப்படுற டைம், அதுவும் நம்ம குறிப்பாக பொங்கலுக்கு அதிகமாக பூசணிக்காய் பயன்படுத்துவாங்க. அப்போ எல்லா மக்களுக்குமே பூசணிக்காய் தேவைப்படும். ஏன்னா அனைத்து காய்கறியுமே அங்கே பயன்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியாக பொங்கல் டயத்தை கணக்கு பண்ணி விவசாயம் பண்ணும்போது நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் போகும். அப்போ நமக்கு ஒரு செடியிலேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு கிலோ காய் பறிக்க முடியும். குறைஞ்சது தான் நம்ம சொல்கிறோம். கூடுதலாக அதாவது நல்லா மாட்டுச்சாணம் அந்த மாதிரியாக கொடுத்தோம் அப்படின்னா அதை விட கூடுதலாக கூட பறிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு காய் நமக்கு தரமாக இருந்துச்சு அப்படின்னா பத்து கிலோ மினிமம் ஏழு கிலோ வரைக்கும் வரும். சின்ன சின்ன காய்களும் வரும். நமக்கு முதல் பறி நல்ல தரமாக வரும், ஏழு கிலோ உறுதியாக இருக்கும். ரெண்டாவது பறி மூணாவது பறி அப்படின்னு போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுசாகும். அப்போவும் நமக்கு நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நல்ல விதமாக காய்க்கும். பூசணிக்காய் நமக்கு ஒரு நூற்றி இருபது நாள் பயிர், நாலே மாதம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா செலவு அப்படிங்கிறது ரொம்பலாம் இருக்காது, கம்மி தான். நமக்கு விதை வாங்குற செலவு செலவு அப்புறமா நிலத்தை உழுது தயார் பண்ணணும். மாட்டுச்சாணம் பொதுவாகவே எல்லா பயிர்களுக்குமே மாட்டுச்சாணம் அதிகமாக கொடுக்கும்போது நம்ம எதிர்பார்க்குறத விட அதிக லாபம் தரும். நம்ம இப்போது அதாவது நம்ம வாழையில் நிறைய பன்றிகள் சேதப்படுத்திட்டுன்னு சொல்லி இதெல்லாம் சும்மா ஒரு மொத்தத்திலே ஒரு பத்து விதை அந்த மாதிரியே வச்சு தான் நம்ம குறைய எண்ணிக்கையில் வைக்கும்போது அதிகமான கொடி வீசும். ஒவ்வொரு திசையிலையும் பார்த்திங்கன்னா ஒரே கொடி நமக்கு இவ்வளோ தூரம் பரவுத அளவுக்கு பெருசாக கூட வளரும். இல்லை நம்ம கொஞ்சம் நெருக்க பயிராக செய்யும்போது என்ன ஆகும்னா நம்ம ஒரு ரெண்டடி இடைவெளி வச்சாலே போதும். ஆனால் நம்ம ஒரு அஞ்சடி இடைவெளி வைக்கும்போது நல்ல ஒரு கொடி அதிகமாக வீச ஆரம்பிக்கும். நமக்கு கொடி அதிகமாக போகும்போது தான் நமக்கு காய் எண்ணிக்கையும் அதிகமாக கிடைக்கும். அதனால் எந்த பயிர் செஞ்சாலுமே நம்ம இடைவெளி அதிகமாக வைக்கணும். பூசணிக்காய் விவசாயம் பண்ணுறதுல ஒரு நல்ல ஒரு லாபம் தரும்னே உறுதியாக சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதிக நம்ம நிறைய பண்ணலான்னு ஆசை. இங்கே பார்த்தா நமக்கு ஒரே இந்த வாழை இதனால் வாழையெல்லாம் முதல்ல தெரியாமல் பண்ணிட்டோம், பன்றிகள் தொல்லை வரும்னு தெரியாமல். ஆனாலும் பூசணிக்காவையும் அப்பப்போ வந்து கடிச்சிட்டு போயிடுது. இது நம்ம வீட்டு தேவைக்கு போக அதிகமாக காய்க்கிறத மார்க்கெட்டுக்கு கொடுப்போம். பெரும்பாலும் நம்ம கிராமத்திலேயே கொடுத்துருவோம். அப்படியா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விதை தான் மொதல் வச்சுருந்தோம். அதில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோ பக்கம் காய்ச்சிது. நல்ல விலைன்னே சொல்லலாம். ஒம்பது ரூபா வர போச்சு. நமக்கு விவசாயம் மாத்திரம் எடுத்து பண்ணோம்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நம்ம விவசாயம் இல்லாமல் வேலைக்கு போக அங்கே இங்கன்னு சொல்லிட்டு நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இதில் அதாவது ஏதாவது ஒரே வேலையாக பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல லாபத்தை எடுக்க முடியும். அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வைக்கும்போது கொஞ்சம் நமக்கு சிக்கல் வரும். அந்த மாதிரி சிக்கல் வருது. அதனால் நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக பண்ணும்போது கூடிய சீக்கிரம் ஒரு கொஞ்ச நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு நாற்பது வயசு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக விவசாயம் மாத்திரம் எடுத்து பண்ணணும். இயற்கை விவசாயமாக பண்ணும்போது மருந்து ஃபுல்லாகவே நம்மளே தயார் பண்ணுவோம். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மருந்து செலவு இந்த மாதிரியான விஷயத்தையும் குறைக்கலாம். இது நமக்கு பூசணிக்காய் அதாவது நம்ம நிலத்தை தயார் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் களை வெட்டுறதும் நமக்கு பார்த்திங்கன்னா எட்டடிக்கு எட்டடி அகலத்தில் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நீரோட வச்சுருப்போம். ரொம்ப ஈஸினே சொல்லலாம் பூசணிக்காய் சாகுபடி பண்ணுறது. ஏன்னா அந்த எட்டடியில் நமக்கு அந்த கொடி படர்ந்து போகும், களையும் அந்தளவுக்கு வராது. அந்த வேர்ப்பகுதியை சுற்றி நம்ம வெட்டி விட்டு நிலத்தை உழும்போது நம்ம மாட்டுச் சாணத்தை அப்படியே சிதறி விட்டுட்டு உழுதுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸி. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மேல் உரமாக ஏதாவது கொடுத்துக்கிடலாம். ரசாயனம் தேவைப்பட்டால் ஃபுல்லாகவே நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய அதுக்கான மருந்தெல்லாம் நம்மளே ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இயற்கை விவசாயம் பண்ணுவோம். இப்போ விவசாயம் பண்ணுறதுனால நம்ம ரசாயன உரங்களை டிஏபி இந்த மாதிரியாக யூஸ் பண்ணிக்கிடுறோம். அடுத்தடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.